அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். இறைசக்தி மையம் சார்பாக, Guru Sakthi maiyam சார்பாக எனது அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மூவாயிரம் வருடமாக ஒளி தேகமாக இருக்கக்கூடிய ஸ்ரீ ஆதி பிரணவ யோக ஞான சித்தர் எனது மகா ஞான கலையில் கற்றுக் கொடுத்து அவரிடம் அன்பாக கற்று இந்த பயிற்சியை ரெண்டாயிரத்தி ஐந்து முதல் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. எல்லாரும் இனிய மகாலய அமாவாசை நம் முன்னோர்களுக்கு ஆத்ம சாந்தி அடைய வேண்டும், பிறவானை அடைய வேண்டும் என்பதற்காக தர்ப்பணம் கொடுக்குறாங்க. ஆனால் தர்ப்பணம் என்றால் என்ன அப்படின்னு தெரியாது. நல்லா கவனிங்க. இறப்பு என்பது மூன்று வகைப்படும். நம்ம பரம்பரையில் வயசாகி இறக்குறாங்கள, அவங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய தர்ப்பணம் மூலியமாக நீங்கள் மறுபிறப்பு நம்ம வம்சவழி பிறக்கிறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. ஆசையாக இருந்தால் ஆசையாக அடுத்த பிறப்புக்கு போயிடுவாங்க. நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது பிராமணன் சொல்லக்கூடிய மந்திரம் இதமர்கயம் இதமர்கயம்பாங்க. இதமர்கயம் இதமர்கம் என்றால் எங்கள் அப்பாவே என் வம்சத்தில் பிறங்க, எங்கள் அம்மாவே எங்கள் வம்சத்தில் பிறங்க, எங்கள் பாட்டாவே எங்கள் அம்மாச்சியே எங்கள் பாட்டியே எங்கள் வம்சத்தில் பிறங்க என்று அழைப்பதாகும். திருப்பி நம்ம வம்சத்தில் பிறக்கிறதுக்காக ஆச்சுங்களா. ஆனால் இந்த விதிக்கப்பட்ட நாளில் நல்லபடியாக இறந்தவங்களுக்கு தான் தர்ப்பணம் ஆச்சுங்களா. இந்த விதிக்கப்பட்ட நாளில் இப்போ ஆயுசு எண்பத்தி நாலு வயசு இருக்குன்னு வச்சுங்களேன், அதுக்குள்ளே சாவை தேடி வருது. சாவை தேடி போகுதல் அப்படின்னா என்ன? சாவு எப்படி தேடி வருது அப்படின்னா, ஆக்சிடெண்ட்டாக இறக்குறாங்க, பாம்பு கடிச்சு இறக்குறாங்க, இடி இடிச்சு இறக்குறாங்க, திடீர்னு பா பாத்ரூம் வலிக்கு விட்டு செத்து போயிடுறாங்க, அடுத்தது படுத்து படுக்கையாக இருந்து செத்து போயிடுறாங்க, அடுத்தது ஆற்றுல குளிக்கும்போது செத்து போயிடுறாங்க, கிணத்துல குளிக்கும்போது செத்து போயிடுறாங்க. இது மாதிரி குழந்தை தானாக கருக்கலைதல், அதுவும் சாவை தேடி போகிறாங்கல்ல, தூக்கு போட்டு சாப்பிட்றது, மருந்து சாப்பிட்றது, மண்ணெண்ணெய் கொளுத்திக்கிறது, கடலில் குளிக்கிறது, ஆற்றுல குளிக்கிறது, திடீரென்று கொலை செய்யப்படுதல், குழந்தை கருக்கலை செய்தல், இத்தனை ஆத்மாக்களுக்கு இந்த உலகத்தில் ஆண்டவன் சாட்சியாக முப்பத்தி முக்கோடி தேவதை சாட்சியாக உண்மையை சொல்கிறேன், பொய் புகழேன், சத்தியம் கூறுகிறேன். தர்ப்பணம் பத்தாது. அவங்களுக்கு ஆவியாக தான் அலைஞ்சிட்டு இருப்பாங்க. அந்த ஆவியை ஆத்மா சாந்தி பண்ணால தான் குடும்பத்தில் சண்டை சச்சரவு ஒத்த கொத்த ஒத்த கொத்த அடிச்சுக்கிறாங்க, டைவர்ஸ் கண்டிஷன் வந்துடுறாங்க ஆச்சுங்களா. அப்போ இந்த ஆத்மாக்களுக்கு என்ன ஆசையோடு இறந்தாங்களோ, அதுவும் அந்த இறப்பை தேடி போகிறாங்கள, அவங்க என்ன ஆக்ரோஷமாக கோபத்தில் இறக்குறாங்களோ அவங்களுக்கு அந்த வம்சொலியில் எதனை யாராலும் அவங்கள வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாங்க ஆச்சுங்களா. இந்த ஆத்மாக்களுக்கு சாந்தி செய்வது, ஆத்ம சாந்தி செய்வது ஒவ்வொரு குடும்பத்தோட கடமையாகும் ஆச்சுங்களா. அப்போ இந்த ஆத்மாக்களுக்கு நீங்கள் இறந்த இரவு குறிப்பிட்ட அதாவது விதிக்கப்பட்ட நாளில் சாவை தேடி வந்து சாவை தேடி போகிறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் தர்ப்பணம் பத்தாது. இப்போ நீங்கள் மகாலய அமாவாசை நீங்கள் எல்லாம் தர்ப்பணம் கொடுத்துருப்பீங்க. ஆனால் நீங்கள் நல்லபடியாக இறந்தவங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. ஆனால் நம்ம பரம்பரையில் குழந்தை கரு கலைஞ்சிருக்கலாம், தானாக கலைச்சிருக்கலாம், குடும்ப கட்டுப்பாடு பண்ணியிருக்கலாம், இல்லை திடீர்னு இது மாதிரி இறந்துருப்பாங்கள்ல, அவங்களுக்கு உங்கள் வீட்டில் தான் இருப்பாங்க. எந்த மு ஆத்ம தர்ப்பணம் பத்தாது. நீ எங்கே வேணால் கொடுங்க, காசியில் கொடுங்க, திரிவேணி சங்கமத்தில் கொடுங்க, இல்லை நெரூரில் கொடுங்க, இல்லை வந்து ராமேஸ்வரத்தில் கொடுங்க, இல்லை பவானியில் கொடுங்க, ஸ்ரீரங்கத்தில் கொடுங்க, எங்கே வேணால் கொடுங்க. உங்கள் அந்த அகால ஆத்மாக்கள் உங்கள் வீட்டில் தான் இருப்பாங்க. அவங்க சார் என்ன சார் இது, நான் எல்லா இடத்துலையும் பண்ணிட்டேன், ஆத்மா எங்கே தான் இருக்குன்னு நீ சொல்கிறீங்களே, புதுசாக சொல்கிறீங்களா? உண்மை. இது ஞானிகள் வம்ச வழியில் வரக்கூடிய இந்த நிலை ஆச்சுங்களா, இந்த பயிற்சி. இப்போது நீங்கள் பன்னெண்டு ஐம்பதுக்கு ஒரு ரூமில், பெட்ரூமோ சாமி ரூம் தவிர ஒரு ஸ்டூலில் ஒரு பால்கோவா நூறு கிராம் வாங்குங்க. மூணு மூணாக பிரிங்க. ஒரு பால்கோவா ஒரு பீஸை வாயில் சாப்பிட்டு பார்த்துங்க. ஒரு பால்கோவா பீஸை நீங்கள் கிச்சனில் வச்சுருங்க. ஒரு பால்கோவா ஒரு தட்டில் வச்சுருங்க. கொஞ்சோண்டு மிச்சர், ஒரு டம்ளர் தண்ணி, ஒரு பத்தி, கொஞ்சோண்டு மல்லிகைப்பூ, இல்லை உதிரி வச்சுட்டு, முன்னோர்களே உங்களுக்கு நான் நல்லபடியாக தர்ப்பணம் கொடுத்துட்டேன், ஆனால் இவர் வந்து இருக்குன்னு சொல்கிறாரு, நீங்கள் இருந்தீங்கன்னா சாப்பிட்டு போங்க, நான் உங்களுக்கு உங்களுக்கு நான் முத்தி கொடுக்குறேன் அப்படின்னு வேண்டிட்டு நீங்கள் நல்லெண்ணெய் மண் சுட்டு விளக்கில் மண் மண்ணெண்ணெய் ஊற்றி பெருத்தி வச்சுட்டு கதவை சாத்திடுங்க. ரெண்டு மணிக்கு போய் கதவை நீக்கி பார்த்துட்டு அந்த பால் கொட்டை சாப்பிட்டு எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா சுவை இருக்காது. ஆனால் கிச்சனில் வச்ச பால்கோவா சுவை அப்படியே இருக்கும். அப்போ ஆத்மாக்கள் இருக்குன்னு அர்த்தம். இந்த நாற்பத்தெட்டு நாளைக்கு நீங்கள் சிவனுக்கு பால் கொடுக்கணும், முக்தி பிரணவத்தை நீங்கள் சொல்லணும். நாற்பத்தெட்டு நாளைக்கு இறந்தவங்களுக்கு முன்னோர்களுக்கு சாப்பாடு வைக்கணும். நாற்பத்தெட்டு நாளைக்கு வெளியே முடியாத நபர்களுக்கு நீங்கள் சா சாப்பாடு கொடுக்கணும். நீங்கள் நாற்பத்தெட்டு நாளைக்கு ஆத்ம சாந்தி பண்ணக்கூடிய மந்திரத்தை படிக்கணும். இப்போ மொத்தம் ஐம்பத்தொரு நாள் கணக்கு வருதுங்க. ஐம்பத்தொரு நாள் கழிச்சு அதே மாதிரி பால்கோவா வச்சு பார்த்தீங்கன்னா பால்கோவா டேஸ்ட் வச்சது வச்ச வாக்கில் இருக்கும். அப்போ முன்னோர்கள் சென்று விட்டார்கள் என்ற பொருளாகும். அப்போ அந்த ஆத்மாக்கள் முறையாக சாந்தி சார்ந்த குடும்பத்தில் பிரச்சனை ஒரு காரணம். ராகவேந்திர சாமி முக்தி பிரணவத்தால் மட்டுமே அகால இறந்த ஆத்மாக்களுக்கு சாந்தி அடை செய்ய வைக்க முடியும். வேறு எந்த மந்திரத்தினாலும் முடியாதுங்க. ராகவேந்திர சாமி அந்த மனைவி வந்து குருகிட்ட போய் குருகுல கல்வி போய் ஜாயின் பண்ணிடுறாரு. இவர் என்ன பண்ணுறாரு, என்னை கோ என்கிட்ட வந்து நான் வந்து வந்தாருன்னு சொல்லிட்டு போனவர் குருகிட்ட போய் சேர்ந்துட்டாருன்னு நினச்சிட்டு அந்த மாதிரி என்ன பண்ணுறாங்க, அவங்க ஊருக்கு போ ஊருக்கு அம்மா ஊருக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. போகிறவங்க கிணறு இருக்குது, கிணத்துல குதித்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அவங்க ஆவியாக நிற்கிறாங்க. அவர் தப்பு சரஸ்வதி சொல்லிவிட்டு உங்கள் அறிவு தெரியாமல் நான் தற்கொலை பண்ணிட்டேங்கிறாரு. அந்த அம்மா சொல்கிற சரஸ்வதி சொல்கிறாங்க. உடனே என்ன பண்ணுறாங்க, கமடருக்கு தண்ணீர் எடுத்து அந்த ஆவி மேல் தெளிக்கிறார். ஆவி அப்படியே பறந்து விட்டு முக்தி அடைந்து விட்டது. அப்போ இந்த முக்தி பிரணவத்தால் மட்டுமே அகால இறந்த ஆத்மாக்களுக்கு சாந்தி அடைய வைக்கும் என்பதை உறுதியாக கூறுகிறேன். முக்தி பிரணவம் இந்த உலகத்தில் என் குரு மூலமாக ஆதி பிரணவ வாசிய வித்தியில் மட்டுமே கற்றுத்தரப்படுகிறது. அதாவது நம்ம பரம்பரை, நம்ம உடம்புக்குள்ளே இருபத்தோரு மூ மூணு ஏழு சக்கரம், ஏழு சக்கரம் மூவேழு இருபத்தோரு தாய் தந்தருடைய சாப பாவ தோசை இருக்குது. அப்போ நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கும்பொழுது மூவேழு இருபத்தோரு தலைமுறை சொல்கிறாங்கல்ல, அந்த இருபத்தோரு தலைமுறைக்கு ஆத்மாக்களுக்கும் நீங்கள் வீட்டிலிருந்தே முக்தி பிரணவம் மூலமாக நீங்கள் கொடுக்கலாம். முக்தி பிரணவம் நம்மளோட ஆதி பிரணவாசியம் மாதிரி கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு இதை பற்றி ஒரு ஒரு புக்கு எழுதியிருக்காங்க, நீங்கள் அதை படித்து பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு இறைசக்தி மையம் எழுநூற்றி தொண்ணூறு நானூற்றி அறுபத்தி மூணு எண்பது எழுபத்தி ஒன்பது. சகல சௌபாக்கியம் பெறுக. நான் கூறும் வாக்கு அனைத்தும் உண்மையே.